அமெரிக்காவோட ஒரு ட்ரேட் வார் அப்படிங்கிறது ஒட்டுமொத்த உலகத்துக்கூடயும் ஆரம்பிச்சதுக்கப்புறம், இந்தியா ஏற்கனவே பல விஷயங்கள் ட்ரேட்ல சாதிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அதோட வேகம் அதிகரிக்க ஆரம்பிச்சிருச்சு. காரணம் என்ன அப்படின்னா, இந்தியா ஒரு டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர கேட்டுச்சு அப்படின்னா, டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபரா எவ்வளோ பெரிய விஷயத்த சிம்பிளா கேட்குறீங்க அப்படின்னு நெனச்ச நாடுகள், வாய் பேசின நாடுகள்லாம், இன்னைக்கு டெக்னாலஜி ஷேரிங்கா பத்துல ரெண்டுக்கு ஷேர் பண்ணிக்குவோமா அப்படின்னு இறங்கி வர அளவுக்கு நிலைமை மாறி போச்சு. இந்த மாதிரி தான் எல்லா நாடுகளுக்கும் இதுல பிரேசில் போன்ற நாடுகள்லாம், அதாவது இப்ப அமெரிக்கா ஆகல, எங்க போறது? சீனா கிட்ட போகணும், இல்ல ரஷ்யா கிட்ட போகணும். சீனா கிட்ட போனோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா அமெரிக்கா கிட்ட போய் என்ன ரிசல்ட் வருமோ அது அதே ரிசல்ட் வேற பாதையில வரும். என்ன ஒண்ணு, அது மெயின் ரோட்ல போனா இது கட் ரோட்ல போற மாதிரி இருக்கும். ரிசல்ட் ஒண்ணுதான், அந்த நாடு உருப்படாது. இல்லையே அமெரிக்கா பின்னாடி போனா உருட்டுருமே அப்படின்னா, அமெரிக்கா பின்னாடி போனா நாடு உருட்டுரும். ஆனா அதுக்கு தலைவர்கள் கொஞ்சம் விவரமா இருக்கணும். சீனா பின்னாடி போனா இ- தலைவர் எவ்வளவு விவரமா இருந்தாலும் சரி உருப்பட போறது இல்லை. ஏன்னா உருப்படாத தலைவர் இல்லாத நாட்டை தான் சீனா இழுத்துட்டு போகும். இதெல்லாம் மைனூட்டா இருக்கக்கூடிய அரசியல். ஆக மொத்தம் இந்த ரெண்டு பிளேயர்கிட்ட போனா சர்வதேச அரசியல்ல இவர்கள் ரெண்டு பேர் கையில ஒரு பொம்மையா தான் இருக்கணுமே ஒழிய, அந்த நாட்டுக்குன்னு ஒரு சிறப்பா அப்படி ஜம்முன்னு போறோம் அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. நான் ஏமனை தாக்க போறேன், நீ வரியான்லாம் கேட்க மாட்டாங்க. ஏமனை தாக்க வந்துகிட்டு இருக்கேன், நீ கூட வந்து ஜாயின் பண்ணிக்கன்ட்டு போயிடுவாங்க சிம்பிளா. சீனா கூட போனா கேட்கவே வேணாம். ஏமனில் தாக்கெல்லாம் நான் போலப்பா, நான் உன்னை தாக்கவும் போல, உன் இடத்த ஏற்கனவே பிடிச்சிட்டேன், நானே அறிவிச்சிட்டேன் குளோபல் டைம்ஸ்ல, நீ எந்திரிச்சு வாங்கி காலையில பேப்பர் படிக்காத உன் குத்தோன்ட்டு போயிடுவேன். அதனால இந்த ரெண்டு பயலுகளை விட்டு இந்தியா தான் மியூச்சுவலா பெனிஃபிட் ஆகக்கூடும், நாடும் பாதுகாப்பா இருக்கும். அதனால தான் பிரேசில் பெரிய அளவுல பிரேசில் அதிபர் லூலா டிசில்வா வராரா அப்படின்னு கேட்டா பிரேசிலையே கூட்டிட்டு வந்திருக்காருன்னு சொல்லலாம். காரணம், இருநூறுக்கும் மேற்பட்ட அவங்க நாட்டுல உள்ள டாப் கம்பெனிகளோட ஆட்களை கூட கூட்டிட்டு வந்துட்டார். ஏறக்குறைய கேபினட்டையும் கூட கூட்டிட்டு வந்துட்டார். நாட்டை யார் பாதுகாக்கிறாங்க, யாரை நம்பி விட்டு வந்திருக்கீங்க சார், அமெரிக்கா வேற பக்கத்துல இருக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கும். அவரும் சிரிச்சுக்கிட்டே சொல்லியிருப்பாரு, நான் தான் இல்லை இல்லை அங்க போய் யாரை தூக்கிட்டு போவேன் அப்படின்னு. ஏன்னா அப்பேற்பட்ட சூழ்நிலையில உலகம் இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு பெரும் கூட்டத்தோட பிரேசில் வந்திருக்கு. எதுக்கு? இந்தியாவோட வர்த்தகம் பண்ண. இந்த காலம் நேரம் ரொம்ப முக்கியமானது. காரணம், பிரேசில் கனிம வளங்களுக்கு பஞ்சமே இல்லாத ஒரு ஊர். அதுலயும் இந்த இப்ப சமகாலத்துல ரேர் எர்த் மினரலுக்கு தான் போட்டியே நடக்குது. சீனாவுக்கு அடுத்த இடத்துல ஏறக்குறைய இருபத்தஞ்சு சதவீத சப்ளையை உறுதி செய்யக்கூடிய நாடு. அந்த நாடு இவ்வளவு பெரிய கூட்டத்தை தூக்கிட்டு இந்தியாவுக்குள்ள வருது அப்படின்னா இந்தியாவோட தேவை அப்படிங்கிறத பக்காவா பூர்த்தி செய்ய முடியும். அதனால்தான் அஞ்சு நாள் பயணம் ஷெட்யூல் பண்ணப்பட்டிருக்கு. இந்தியா பிரேசில் அப்படிங்கிறது.
சீனாவுக்கு நான்கு திசைகள்லையும் ஆப்பு வைக்கக்கூடிய ஒரு விஷயம். அதே மாரி அமெரிக்காவோட வர்த்தக யுத்தம் அப்படிங்கிறதுல இருந்து பிரேசில் இன்னும் தப்பல. யாருமே தப்பலைங்கிறது ஒரு விஷயம். என்னதான் டீல போட்டு உட்கார்ந்து இருந்தாலும், ட்ரம்ப்புக்கு திடீர்னு காப்பி குடிக்கும்போது சர்க்கரை பத்தல, அதுக்காக டீல மாத்துறேன்பாரு. யோவ்! நம்ம ரெண்டு பேரும் டீல் போட்டது போன மாசம்யா அப்படின்னு அந்த ஆள்ட்ட சொல்லவா முடியும்? கேட்க மாட்டார். அதனால அவர்கிட்ட டீல் போடுறது எதுவுமே தண்ணியில எழுதி வச்ச மாரி தான். அதனால இப்ப நம்ம பெரிய அளவு இந்திய பிரேசில் உறவு அப்படிங்கிறது பயங்கர வேகத்துல கொண்டு போகணும்னு பிரேசில் முடிவு பண்ணுது. காரணம், இந்தியா கூட இப்போ ஒரு கூட்டணி. அமெரிக்காவால பெருசா அடிக்க முடியாது. ரஷ்யா கூட போய் நின்னா எனக்கு ஆகாதவன் கூட போய் நிக்கிற அப்படின்னு அடிக்க முடியும். ஆனா இந்தியா கூட ஒரு கூட்டணி அப்படின்னா, இந்தியா கூட நிக்கிறியா அப்படின்னு சொல்லி தட்ட மாட்டார்கள். காரணம், அமெரிக்காவும் இந்தியா கூட நிக்கும். அதே சீனா, ரஷ்யா அப்படின்னு போயிடுச்சுன்னா, அது அப்படியே அமெரிக்கா அகெயின்ஸ்டா ஒரு கூட்டணி அப்படின்னு போயிரும். இது பிரேசிலோட வளர்ச்சிக்கு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் ஆகும். போட்டி போட்டு வளர்ற மாரி இருக்கும். இந்தியா கூட நிக்கும்போது கேட்கவே வேண்டாம். அதுக்கடுத்து ஒவ்வொரு நாட்டுக்கும் முக்கியம் என்ன அப்படின்னா, டிஃபென்ஸ். டிஃபென்ஸ் ரீதியா சப்ளை செயினை இந்தியாவால உறுதி செய்ய முடியும். நூறு சதவீதம் இல்ல அப்படின்னாலும் இந்தியாவும் ஒரு பிளேயர். இருபது, இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு நூறு சதவீதம் உறுதி செய்ய முடியும். ஐம்பது வருஷம் கழிச்சு கேட்கவே வேணாம், நூறு சதவீதம் உறுதி செய்ய முடியும். இதே வேகத்துல நம்ம போனோம்னா. அப்ப ஒரு லாங் டேர்முக்கும் பக்காவான பார்ட்னர்ஷிப்பு. அதனால பிரேசில் சும்மா டசன் கணக்குல வந்து ஆட்களை இறக்கி இருக்கார்கள். அவர்களோட கேபினட் மினிஸ்டர்ஸ் ஆகட்டும், தொழிலதிபர்களாகட்டும், அஞ்சு நாள் விசிட் பிரேசில் அதிபர் இந்தியால பண்றாரு அப்படின்னா, இந்தியாவோட மைலேஜ் சர்வதேச அரங்குல எவ்வளோ தூரம் கொடிகட்டி பறக்குதுன்னு எல்லாருக்கும் இப்ப தெரிஞ்சு போயிருக்கும். அதே மாரி அமெரிக்காவோட அழுத்தங்களையும் மீறி அமெரிக்கா ட்ரம்பாலாம் என்னால பேச முடியாது அப்படின்னு கெத்து காட்டின மனுஷன் இந்தியாவுக்கு வரார். அதே சமயம் சீனாவுக்கு ஓடி போறார். ஆனா சீனாவை நம்ப மாட்டேங்கிறார். இந்தியாவை தான் நம்புறார். இந்தியால தான் இவ்வளவு கணிசமான ஃபுட் பிரிண்ட்ஸை கொண்டு வரணும்னு ஆசைப்படுறார். இதுல நமக்கு தேவை நிறைய விஷயங்கள் பிரேசில்ல மைலேஜ் நமக்கு முக்கியமானது ரேர் எர்த் மினரல் அப்படிங்கிறத நம்மளால உறுதி செய்ய முடியும். ஒரு பக்கம் அமெரிக்கா செமிகண்டக்டர் சப்ளை செயின் எல்லாம் உறுதி செய்யணும்னு தைவான்ல இருந்து பெருசா இந்த பக்கம் வந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி சீனாவை எதிர்க்க இந்தியா ரேர் எர்த் மினரல்ல ஒரு நல்ல ஒரு கூட்டாளியை உள்ளுக்குள்ள கொண்டு வந்திருக்கு. இப்ப இந்தியாவோட பொசிஷன் அப்படிங்கிற அண்ணன் அமெரிக்கா கிட்டையும் ஸ்ட்ராங் ஆகிக்கிட்டு இருக்கு, சீனா கிட்டையும் ஸ்ட்ராங் ஆகிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை.